வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வரலாற்று இதிகாசங்களில் நாம் இன்று பார்க்க போவது கருடபுராணம். கருட புராணத்தில் நரகங்கள், அந்த கூபம், கிருமி போஜகம், அக்னிகுண்டம், வஜ்ரகண்டம். இந்த நரகங்களில் யார் யாருக்கு என்ன தண்டனை என்பதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். துரோகம் செய்தவர்களும் கொலை புரிந்தவர்களும் மற்றவர்களை சித்திரவதை செய்து கொடுமையாக கொலை செய்த பாவிகளும் அடைகின்ற நரகம் அந்த கூபம் ஆகும். அந்த கூபம் நகரமானது கிணறு போன்ற வடிவத்தை கொண்டதாகும். இதில் கூர்மையான கொம்புகளை உடைய மாடுகள் இவர் இவ்விடத்தில் இருக்குமா. கொடுமை செய்த ஜீவாத்மாக்கள் இந்த நகரங்களுக்கு வரும்பொழுது காயங்கள் ஏற்பட்டதன் விளைவாக ஜீவாத்மாக்களின் உடல் பகுதிகளை அங்கிருந்து கழுகும் ராஜாளியும் கொத்தி தின்று கொண்டே இருக்குமா. கொசுக்கள், பூச்சிகள் ஜீவாத்மாவில் இருக்கக்கூடிய உதிரம் போன்ற சக்திகளை உதிரத்து உதி உரிய துவங்கும். அதாவது இரத்தத்தை உரிய துவங்கும். உதிரம் போன்ற உதிரம் போன்ற சக்திகளை உரிய துவங்கும் உரிய துவங்கும். தேளும் பாம்பும் ஒரு புறமாக கடித்து கொண்டே இருக்கும். இவர்களால் கொலை செய்யப்பட்டவர்களின் மேனியில் எத்தனை ரோமங்கள் இருக்கின்றனவோ எத்தனை ரோமங்கள் இருக்கின்றனவோ அத்தனை ஆண்டுகள் கொலை செய்த இந்த கொடூர பாவிகள் அந்த கிணற்றை விட்டு வெளியே வர முடியாது. நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க தண்டனைகள் அதிகமாகும், வீரியமும் அதிகமாகும். பலருடைய உழைப்புகளை சுரண்டி அவர்களுக்கு தர வேண்டிய ஊதியத்தை அளிக்காமல் தான் மட்டும் சுகமாக வாழ்ந்த பாவிகளுக்கு கிருமி போஜகம். வரவேண்டிய நரகம் கிருமி போஜகம். உலகில் வாழும் தன்னை போன்ற பிற மனிதர்களை பற்றி கவலைப்படாம அவங்களோட பணத்தை வந்து சுரண்டுறது, அவர்களுக்கு உரிய பொருட்கள் சொத்துக்களை அபகரிப்பது, தான் மட்டும் சுகமாக வாழ்றது. மடிந்தவர்கள் இந்த அந்த மாதிரி குணம் கொண்டு மடிந்தவர்கள் வந்து இந்த கிருமி போஜகத்துக்கு வருவாங்களாம். தன்னை சார்ந்து இருப்பவர்களை ஏமாற்றி அந்த அவர்களை ரத்தத்தை உறிஞ்சி அவங்கள வந்து வறுமை நிலைக்கு தள்ளி கொடுமைப்படுத்தியவர்கள் கிருமி ப்ரோ போஜகத்துக்கு வருவாங்க. இங்கே வந்து அவர்களின் ரத்தத்தை உறிஞ்சி தனக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய பாவிகள் அடைய வேண்டிய நரகம் கிருமி போஜகமாகும். அக்னிகுண்டம் மற்றவர்களுக்கு சொந்தமான பொருட்களை அபகரிப்பது.
பலாத்காரமாகவோ அல்லது அவர்களின் விருப்பம் இல்லாமல் தனது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வது. அகங்காரம் பிடித்த மனிதர்கள் இறந்த பின்பு அடையும் நரகம் அக்னிகுண்டமாகும். தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்டு தவறான வழியில் பயன்படுத்துபவர்களும் அக்னிகுண்டத்திற்கு தான் செல்வார்கள். அங்கு வந்து அக்னி ஸ்வால், அந்த அக்னி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அக்னி குண்டத்தில் அப்படியே உடம்பெல்லாம் தக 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 தகன்னு எரியும். பல லட்ச சூரியன் வந்து அந்த உலகத்தில் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு வெப்பமாக இருக்கும். நீண்ட தடியில் மிருகங்கள் கட்டப்பட்ட நிலையில் இருப்பது போல் இறந்த ஆன்மாக்களும் ஒரு நீண்ட தடியில் யமகிங்கர்களால் கட்டப்பட்டு அக்னி குண்டத்தில் நடுவில் வச்சிருப்பாங்களாம். வச்சு சாட்டையில் அடிப்பாங்க. ஒரு பக்கம் அக்னி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த அனல் வந்து அந்த ஆன்மாவை வந்து கத்த கத்த அந்த அனலில் வந்து வெந்துக்கிட்டு இருப்பாங்களாம். மேலும் வந்து யமகிங்கர்களும் மேலே வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படியாக அந்த ஆன்மா வந்து அழுகுமா. அது பாவம் குறையிற வரைக்கும் அந்த அக்னி குண்டத்துல தான் இருக்கும். தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தையும் ஏமாற்றி மற்றவர்களை ஏமாற்றி வாழ்றது இவங்களுக்கெல்லாம் இந்த அக்னி குண்டம் தான். அக்னிகுண்டத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை அமையும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் நெருப்பால் எரிந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அடுத்தது வந்து வஜ்ரகுண்டம், வஜ்ரகண்டம். மோகத்தால் தவறான உறவுகளை மேற்கொள்பவர்கள். கணவரை மனைவி ஏமாற்றுவது, மனைவியை கணவர் ஏமாற்றுவது, தவறான உறவு கொள்வது, குழந்தைகளை நாசப்படுத்துவது, பெண்களை நாசப்படுத்துவது, இந்த மாதிரி தவறான செயல்களில் ஈடுபடுபவர்களை வஜ்ரகுண்டத்துல தான் கண்டத்தில் கொண்டு போவாங்க. அந்த நரகம் வஜ்ரகண்டம் என்றது நரகம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வஜ்ரகண்ட நரகத்துல நெருப்பு சுவாலையுடன் உருவாக்கப்பட்ட பதுமைகளும் தூண்களும் இருக்குமா. அந்த தவறு செய்த ஆன்மாக்கள் மேலே வரும்பொழுது அந்த யமகிங்கர்கள் வந்து அந்த ஆன்மாவை நல்லா அடிச்சு அந்த தூணையும் பதுமையாக இருக்கின்ற அக்னியையும் கட்டிப்பிடிக்க சொல்லுவாங்களாம். அவங்க மாட்டேன்னா நல்லா அடிப்பாங்க. அடி பொறுக்க முடியாம அங்கே போய் கட்டிப்பிடிச்சு துடிச்சு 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 கத்துவாங்களாம். யமகிங்கர்கள் உடல் சுகத்திற்கு சுகத்திற்காக பாவம் இழைத்த இந்த ஆன்மாவை அடித்து அடித்து துன்புறுத்துவாங்க. தூணின் வெப்பமும் பதுமையின் வெப்பமும் தாழாமல் வெளியேறவும், வெளியே வந்தால் அவங்க அடிப்பாங்க. போய் தூணை கட்டிப்பிடிக்கணும், பதுமையை கட்டிப்பிடிக்கணும். அங்கே போனால் அந்த தாங்கிக்க முடியாது. கத்து கத்துன்னு கத்துவாங்க. அவங்க பாவம் குறையும் வரை இந்த நிகழ்வுகள் நிட நிகழ்ந்து கொண்டே இருக்கும். பூமியில எவ்வளவோ பாவம் செய்கிறாங்க. ஆனால் கருட புராணத்துல இறைவனிடம் இருந்து அந்த பாவத்திலிருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. யம தர்மராஜா வந்து சரியான நியதி வழ வழங்குவார். அவர் வந்து இந்த மாதிரி பாவங்கள் செய்பவர்கள் பூமியில வந்து பாவம் செஞ்சு அதனால நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உடல் அழிந்து ஆன்மா மேலுலகம் போகும் பொழுது அந்த பாவத்திற்குரிய தண்டனைகள் கண்டிப்பா கட்டாயமா இருக்கும். அது கொடூரமா இருக்கும். இங்க சுகபோக வாழ்வு வாழ்ந்தவர்கள் அங்க வந்து அந்த அவங்க செஞ்ச பாவம் கரையிற வரைக்கும் ஒவ்வொரு கண்டம் ஒவ்வொரு நரகத்திலையும் அவங்க அனுபவிச்சுட்டு தான் போவாங்க. இந்த கருடபுராணம் உண்மையானதுங்க, நூறு சதவீதம் உண்மையானது. மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரும் இதை படிப்பதனால் நல்லது கெட்டது தவறு செய்ய தூண் தூண்டும் எண்ணங்கள் அழிந்து போகும். கருடபுராணம் படிப்பது வரலாறு இதிகாசங்கள் சிறப்பு மிக்கதாக சொல்லப்படுகின்றது. படிக்கவும் செய்யலாம், கேட்கலும் கேட்கவும் செய்யலாம். இந்த கதை வந்து ஸ்ரீ நாராயணன் ஸ்ரீ கருடருக்கு எடுத்துரைத்த உண்மையை தான் கருடபுராணம் வரலாறு இதிகாசங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது.